ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
நம்ம நேர்காணலுக்கு போவதற்கு முன்பு நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு ஒரு செய்தி. நம்ம பாலச்சந்திரன் சார் ஜிபி டாக்ஸ் என்ற ஒரு YouTube வலைதளத்தை தொடங்கியிருக்கிறார். அவருடைய தமிழ் குறித்த தொன்மை, வரலாறு, அரசியல் பார்வை என பல்வேறு சுவாரஸ்யமான செய்தி தொகுப்பை அன்றாடம் பதிவு செய்து வருகிறார். ஆகவே அவருடைய நிகழ்வுகளை, செய்திகளை, கருத்துக்களை கேட்க விரும்புவோர் ஜிபி டாக்ஸ் அப்படிங்கிற அந்த YouTube தளத்துக்கு சென்று சப்ஸ்கிரைப் செஞ்சு அவருக்கு ஆதரவு தருமாறு நான் கேட்டுக்கிறேன். நன்றி. ஆ சார், இப்போ நம்ம ஓகே சார்.
நன்றி ஜீவா. நன்றி நன்றி. ரைட்.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இரண்டு நாளாக பரபரப்பாக இருக்கிற செய்தி, பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினருடைய மகனும் மருமகளும் சேர்ந்து தனது வீட்டில் வேலை செய்த பணிப்பெண்ணை கொடுமைப்படுத்தியிருக்கிறாங்க, மொட்டை அடிச்சிருக்கிறாங்க, தீக்காயம் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அந்த பொண்ணு ஊருக்கு பொங்கலுக்கு ஊருக்கு போனப்போ இந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்கு, இந்த அளவு கொடுமைப்படுத்தியிருக்கிறாங்கன்னு அந்த பொண்ணு அழுதுகிட்டு சொல்கிற செய்தி தான் பரபரப்பாக இருக்குது. இந்த செய்தியை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? வீட்டில் வேலை பார்ப்பவர்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறதுக்கு எவ்வளோ சட்டங்கள் இருக்குது, எவ்வளோ கொத்தடிமை ஒழிப்பு இருக்குது, எவ்வளோ முறைகள் இருந்தும் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதா? இல்லை இது எப்படி அதிகாரத்தின் துணையாக நடக்குதா? பணம் அதிகம் இருக்கிறதுனால நடக்குதா? இது எப்படி இதிலிருந்து தப்பிக்கிறது? இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
நீங்க சொல்ற எந்த காரணத்தினுடைய துணையோடையும் இது நடக்க முடியும். அதாவது குற்றம் இல்லாத சொசைட்டிங்கிறது கிடையாது. எந்த சொசைட்டிலையும் குற்றங்கள் நிகழத்தான் செய்யும். ரொம்ப வசதியுள்ள சொசைட்டிலையும் புது புது குற்றங்கள் தோணும். வசதி இல்லாத சொசைட்டில வசதி இன்மை காரணமாக குற்றங்கள் தோன்றும். இது மாதிரி எல்லா சொசைட்டிலையும் குற்றங்கள் தோன்றும். ஆனால் ஆஹ், உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டின் எதனால் சொல்லியிருக்காங்கன்னா, சமுதாயத்தில் உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள் யார் யாரெல்லாம், பொலிட்டிக்கல் எக்ஸிக்யூட்டிவ், அரசியல்வாதி, அமைச்சர் இருக்காங்க, அதிகாரிகள் இருக்காங்க, நீதிபதிகள் இருக்காங்க, ஆசிரியர்கள் இருக்காங்க, மருத்துவர்கள் இருக்காங்க. இது மாதிரி சமூகத்தில் உயர்நிலையில் உள்ளவங்க எல்லாரும் இதுக்கு எதிராக உடனடியாக குரல் எழுப்ப வேண்டும். அதிகாரத்தில் உள்ளவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதில் நான் கேள்விப்பட்ட மட்டும் முதல்ல வந்து அந்த காவல் நிலையத்தில் வந்து வழக்கு பதிவு பண்ணலை, அதுக்கப்புறம் இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் வந்து ரொம்ப வைரலாக வந்ததுக்கப்புறம் தான் பதிவு பண்ணாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து கண்டனத்திற்குரியது. அவங்க என்ன பண்ணியிருக்கணும், இப்போ ஒரு வ- வழக்கு எஃப்ஐஆருங்கிறது என்னது? First information report. ஒரு பெண் வந்து சொல்றாங்க தான் கொடுமைப்பட்டதா, அது ஒரு ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் தான். அதை நீங்க உடனடியாக பதிவு பண்ணிட்டு நீங்க விசாரணையை துவங்கி இருக்கணும். அதுல உண்மை இல்லை அப்படின்னா சரி, அந்த பொண்ணை வந்து நீங்க வந்து ஏமா உண்மை இல்லாத குற்றச்சாட்டுலாம் வராதம்மான்னு சொல்லலாம். உண்மை இருந்தா மேற்கொண்டு வந்து அடுத்து வந்து சார்ஜ் ஷீட்டுக்கு போகும், ப்ராசிக்யூஷனுக்கு போகும், நீதிமன்றத்துக்கு போகும், இதெல்லாம் நடக்கணும். ஆனா இவங்க முதல்ல அதை செய்யலைங்கிறது கண்டனத்திற்குரியது. ஆனா மகிழ்வான செய்தி என்னவென்றால், அவங்க அந்த மாதிரி வந்து சோஷியல் ப்ரெஷர்னால இந்த வழக்கை பதிவு பண்ணதுக்கு அப்புறம் சம்பந்தப்பட்டவர்களாக கருதப்படுவ பருகிற படுகிறவர்கள் கணவன் வந்து ஒரு எம்எல்ஏ உடைய மகன், அந்த எம்எல்ஏ வந்து தன்னிலை விளக்கம் கொடுத்திருக்காரு.
ம்.
ரெண்டு சொல்லியிருக்காரு, என்னுடைய மகன் வந்து என்னை விட்டு பிரிஞ்சு கல்யாணத்துக்கு அப்புறம் ஏழு வருஷமா தனியா வாழ்ந்துகிட்டு இருக்காரு, எனக்கும் அவருக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை, இந்த மாதிரி டே டு டே கான்டாக்ட் அவர் ஃபேமிலிக்கு அட்வைஸ் பண்றதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை ஏழு வருஷம் தனியா இருக்கும்போது. அதுதான் அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் அவர் மேல ஒரு வழக்கு பதிஞ்சிருக்கு, சட்டம் தன்னுடைய நடவடிக்கையை எடுக்கட்டும். இது வந்து உயர்ந்த நிலைப்பாடு. நாங்க வந்து இதுல வந்து எந்த விதமான குறுக்கீடும் பண்ண மாட்டோம், நான் எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, ஆனா சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அது வந்து அரசாங்கம் வந்து எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படிங்கிறது வரவேற்கத்தக்கது. திமுகல வந்து ஒண்ணு நான் பார்த்துருக்கேன், யாராவது ஒரு வட்டச் செயலர் எங்கேயாவது ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு காசு கொடுக்காம தகராறு பண்ற நியூஸ் வந்ததுன்னா உடனடியாக கட்சி மேலிடம் அவர் மேல் நடவடிக்கை எடுக்குது. இது ரொம்ப வரவேற்கத்தக்கது. ஏன்னா தவறுகள் நிகழத்தான் செய்யும். ஆனால் நிகழ்ந்த தவறுகளை பார்த்து வாய்மூடி மௌனிகளாக மேலிடத்தில் இருப்பவர்கள் இருந்தால் தவறுகள் பெருகும். அப்படி பெருகாம தடுக்கிறது இந்த மாதிரி உடனடியாக வந்து நடவடிக்கை எடுக்கிறது, இது ரொம்ப முக்கியம். இந்த நேரத்துல ஒன்னை பத்தி யோசிக்காம இருக்க முடியல. நம்முடைய மல்யுத்த வீராங்கனைகள் நம்ம நாட்டுக்கு பெருமதி அளித்த அந்த சின்ன குழந்தைகள், அவங்களுக்கு என்னங்க வயசு, பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு இருக்கும்.
ஆமா.
அந்த குழந்தைகள் வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் எங்க மேல வந்ததுன்னு சொல்லி சொன்னபோது அந்த வழக்கை பதிவு பண்றதுக்கு அவங்க எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருந்தது. டெல்லி போலீஸ் வந்து அவங்கள வந்து மரியாதை இல்லாம நடத்தினதை வீடியோ சீன்லயே பார்த்தோம். உச்ச நீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் உத்தரவு போட்டதுக்கு அப்புறம் தான் கேஸே வந்து பதிவு பண்ணாங்க. பிஜேபி இதை பத்தி ஒரு வார்த்தை சொன்னாங்களா? அவர் வந்து கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் பண்ணாங்களா? இதுல இருந்து நீங்க வெளிவர்ற வரைக்கும் நீங்க கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்படுகிறீர்கள். ஏன்னா சஸ்பென்ஷன்ங்கிறது வந்து பெர்மனன்ட் பனிஷ்மெண்ட் இல்லையே, அது தற்காலிகமான ஒரு இதுதானே, அதை கூட செய்யல. அல்லது இப்படி நடந்திருந்தால் அது கண்டிக்கத்தக்கதுன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்களா? அப்ப ரெண்டு கட்சிகளுடைய நிலைப்பாட்டை பாருங்க. ஒரு கட்சியில வந்து என் கட்சியை சேர்ந்தவர், அவருக்கு பாப்புலாரிட்டி இருக்கு, எம்பியா இருக்காரு, எனக்கு என் ஓட்டு தான் முக்கியம், அந்த ஆள் என்ன பண்ணாலும் எனக்கு என்ன கவலை அப்படிங்கிற மாதிரி நடக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் வருது. இன்னொரு கட்சியில வந்து அந்த எம்எல்ஏ வந்து முதல்ல சம்பந்தப்பட்ட எம்எல்ஏவே வந்து யாருடைய பையன் வந்து இந்த மாதிரி வந்து ஹராஸ் பண்ணான்னு சொல்லி கேஸ் இருக்கோ அந்த அளவுல தன்னுடைய அந்த அவருடைய தகப்பனாருங்கிற அளவுல இருக்கிற ஒரு எம்எல்ஏ வந்து உடனடியாக வந்து சொல்லிடுறாரு, எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, ஏன்னா நான் வந்து ஏழு வருஷமா தனியா இருக்கிறாங்க, ஆனா சட்டம் வந்து அந்த வழக்கை வந்து விசாரிச்சு நடவடிக்கை எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நான் என்ன எதிர்பார்ப்பேன்னா, நியாயமான விசாரணை நடக்க வேண்டும். விசாரணையில் அந்த பெண் கூறுவது கூறியது உண்மை என்றால் மேற்கொண்டு வழக்குகள் துரிதப்படுத்த வேண்டும். இது ரொம்ப முக்கியம்.
நான்கு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செஞ்சுருக்கிறாங்க. பெண் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் போன்ற பல்வேறு விஷயங்களை வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ நீங்கள் இப்போ உங்களுக்கு இப்போ சட்டம் ரீதியாகவும் நிர்வாக ரீதியாகவும் அனுபவம் இருக்கிறதுனால இப்போ அந்த பொண்ணு வந்து ஒரு ஏழை வீட்டு பொண்ணு, ஒரு வேலைக்கு போகிறாங்க, அவங்க ஏதோ படிக்க வைக்கிறேன் இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை சொல்லி தான் கூப்பிட்ருக்குறாங்க. வீட்டு வேலை பார்த்துக்கிட்டே அப்படியே படிமாங்கிற மாதிரியான ஒரு ஏதோ அந்த மாதிரியான ஏதோ ஒரு வாக்குறுதியில் தான் அந்த குழந்தை போயிருக்கிறாங்க. அந்த ப்ளஸ் டூ முடிச்சுட்டு அப்படியே போயிருக்கிறாங்க போல்.
இப்போ இந்த மாதிரியான நிலையில் அவங்க சொன்ன கேட்கக்கூடிய ஒரு வேலை செய்யக்கூடிய நிலையில் தான் அவங்க பொருளாதாரம் எல்லாமே இருக்குது, அவங்க அம்மா எல்லாரும் இருக்கிறாங்க. ஒரு எம்எல்ஏ வீடு, பணக்காரங்க, இவங்களை எதிர்த்து வெளியே சொன்னால் நம்புவாங்களா அப்படிங்கிற அந்த பயம் இருந்திருக்கும். இப்போ பலர் வந்து என்ன கேட்குறாங்க, இவ்வளோ கொடுமை அனுபவிச்சுட்டு ஏன் இருந்த, நீ வெளியே ஓடி வந்திருக்கலாம்ல, வெளியே சொல்லியிருக்கலாம்லன்னு கேட்குறாங்க. இப்போ இந்த மாதிரி நேரத்தில் அந்த மாதிரி குழந்தைங்க, அந்த ஏழை குழந்தைங்க, வீட்டுக்கு வேலைக்கு போகிற குழந்தைங்க இப்படி நடக்குதுன்னா துணிஞ்சு வந்து அவர்களை செய் செய்ய முடியுமா? அப்படி செஞ்சால் உடனே ஒரு ஒரு சமூக ரீதியாகவும் பாதுகாப்பு கிடைக்குமா? காவல்துறை சட்டம் அவங்களுக்கு உடனடியாக பாதுகாப்பு தருமா?
பத்திரிகையில் வந்து செய் வைரலாக வந்து சோசியல் மீடியாவில் பரவுனதுக்கு அப்புறம் தான் நடவடிக்கை எடுத்திருக்காங்கிறத பார்க்கும் பொழுது ஏழைக்கு ஒரு நீதி, பணக்காரருக்கு ஒரு நீதிங்கிறது தான் பொதுவாக வந்து அதிகார மட்டத்தில் இருக்குது அப்படிங்கிற ஒரு கசப்பான உண்மையை நம்ம உணர்ந்துக்க முடியுது. ஏழைகள் வந்து தங்களுக்கு நீதி கிடைக்கணும்னா அதுக்காக ரொம்ப கஷ்டப்படும். இந்த விதத்தில் இந்த மறுபடியும் சொல்கிறேன், இதில் யார் பக்கம் நியாயம்னு சொல்லி முழுமையாக விசாரணை நடத்துறதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது. ஆனால் பொதுவாக நடப்பது என்னவென்றால் ஏழைன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து நீதி கிடைக்கிறது தாமதமாக தான் கிடைக்கும், அல்லது கிடைக்காம போயிடும். நான் திரும்ப திரும்ப சொல்லுங்க, ஸ்டேட் அப்படிங்கிறது ஒரு நேஷன், நேஷன் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவோம். நேஷன் ஸ்டேட்டுங்கிறது அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, அதிகார வர்க்கம் மட்டுமல்ல, நீதி வர்க்கம் மட்டுமல்ல, இவங்க மூணு பேரும் சேர்ந்தது தான். The state is comprised of the legislature, the executive and the judiciary. இந்த மூணுமே வந்து இன்னைக்கு ப்ராக்டிக்கலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழை எளியவர்களுக்கு விரோதமாக தான் இருக்காங்க. இந்தியாவில் வந்து இன்னைக்கு உள்ள சுச்சுவேஷன் பல உலக நாடுகளில் வளர்ந்து வளர்ந்து வரும் நாடுகளில் இந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கு அப்படிங்கிறது வந்து உண்மைதான். அதை எதிர்த்து அதை எதிர்க்கிற போராட்டங்களும் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது வந்து மனசுக்கு தம்பளிக்கிற ஒரு விஷயம். அந்த போராட்டங்கள் தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும். அப்படி போராடுபவர்களின் கைகள் பலப்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம்.
அந்த மாதிரியான சூழல் நீங்கள் சொல்கிற மாதிரி சமூக வலைதளம் இல்லை என்றால் இந்த சமூகம் அவ்வளோ சீக்கிரம் ஒரு சாதாரண வீட்டு பொண்ணு வந்து அதுவும் பெரிய ஆட்கள் அரசியல் பலம்லாம் இருக்குன்னு சொன்னால் அவங்க சொல்கிறப்ப உடனே கேஸை எடுக்க மாட்டாங்க. அப்படி தானே? அந்த டக்குன்னு ஒரு யதார்த்தம் அப்படி தானே இருக்குது. சட்டம் வேறு மாதிரியா இருந்தாலும் யதார்த்தத்தில் அப்படி தானே இருக்குது.
யதார்த்தம் அப்படித்தான் இருக்கு. அது ரெண்டு மூணு காரணங்கள் இருக்கு. அதாவது ஒன்று, சில பேர் வந்து எம்எல்ஏ வீட்டுக்கு அனுசரணையாக போகணும்னு நினைக்கிற காவல் அதிகாரிகள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா, ஒருவேளை இந்த கூட்டில் உண்மை இல்லாமல் இருந்ததுன்னா, விசாரணையில் தெரிஞ்சதுன்னா, அப்போ அந்த பத பதவியில் இருக்க அந்த எம்எல்ஏ அப்போ தேவையில்லாமல் என் பையனை ஹராஸ் பண்ணாங்களே, நம்ம மேலே திரும்பிட்டா என்ன அப்படிங்கிற அச்சம் ஒரு பக்கம்.
ம்.
இந்த ரெண்டுமே இருக்கக்கூடாது.
ம், ம்.
இதில் வந்து டோனி டோனி பிளேயர் அவர் வந்து பிரிட்டிஷ் பிரதம மந்திரியாக இருந்தார்.
ம்.
பிரிட்டிஷ் பிரதம மந்திரியாக இருந்த நேரத்தில் இது அந்த நாட்டுடைய பண்பாட்டுக்கு ஒரு அடையாளம். அவருடைய பையன் வந்து டீனேஜ் டீனேஜ் பையனை வந்து ஒரு சின்ன ஏதோ ஒரு ரெப்சர் பண்ணிட்டு இருந்தான்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிட்டாங்க. கூட்டு போயிட்டு உங்க அப்பா பேர் சொல்றான்னு சொல்ல மாட்டேங்கிறான். அது சொல்லலைன்னா அதுக்கப்புறம் பதிவு பண்ணிடுவான் உங்க. ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி இதில் வந்து ஒன்றே அந்த சின்னவங்க மேலே வழக்கு பதிய மாட்டாங்க. பெற்றோர்களை கூப்பிட்டு வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க காவல்துறையில்.
ம், ம்.
இங்கிலாந்துல அதுதான் பழக்கம். இப்போ நான் இதில் இங்கிலாந்துல படிச்சுக்கிட்டு இருந்தபோது நாங்கள் தங்கியிருந்த வீட்டுக்கு மேல் மாடியில் வந்து ஒரு காவல் அதிகாரி வந்து அவங்க அம்மா அப்பாட்ட பேசிட்டு இருந்தார். ஒரு பையனோட அம்மா அப்பாட்ட. என் பையனுக்கு அந்நேரம் எட்டு வயசு. அவன் என்கிட்ட வந்து கேட்டான், எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு.
ம்.
இல்லை, அந்த பையனை வந்து அவங்க அம்மா அப்பா ரொம்ப திட்டிட்டாங்க, அதனால அந்த பையன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணிட்டான், அதனால அவங்க வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பையனை திட்டினதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் ஃபோன் பண்ணால் போலீஸ் வந்துருவாங்களா அப்படின்னா, கண்டிப்பாக வந்துருவாங்க, ஏன்னா இங்கே அதில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க அப்படின்னு. உடனே இவன் சிரிச்சுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் நம்பர் என்ன கொடுக்குறீங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்டான்.
ம், ம், ம்.
நான் சொன்னேன், தாராளமாக கொடுக்குறேன்,
<laughs> ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
தாராளமாக கொடுக்குறேன், நான் உன்னை திட்டினா தானே பயப்படணும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன்.
ம்.
அங்கே அந்த அளவுக்கு இது வந்து அதாவது the entire idea is to reform the society. உடனடியாக வந்து பியூனிட்டிவ் மெஷர்னு சொல்லி போகிறதில்ல, வாய்ப்பு கொடுக்கணும் தவறு செய்தவர்களுக்கு அப்படிங்கிறத என்டையர் அப்ரோச்சே அது மாதிரி.
ம்.
அது ரொம்ப வரவேற்க தகுந்தது. டோனி பிளேயருடைய பையன் அது மாதிரி போயிட்டான். போனால் அவன் ஒன்றும் அவங்க பதில் சொல்ல மாட்டேங்கிறான். உடனே அவர் சொன்னார், இன்ஸ்பெக்டர், போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் சொன்னார், தம்பி நீ உங்கள் அப்பா அம்மா பேர் சொல்ல நான் உடனடியாக உன்னை மேலே வழக்கு பதிந்து உன்னை வந்து நான் ஜெயிலில் வைக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு உடனே அவன் தயங்கி தயங்கி ஆண்டனி பிளேயர் அப்படின்னா. உடனே இவர் ஆண்டனி பிளேயரா, அட்ரஸ் என்ன அப்படின்னு, டென் டவுனிங் ஸ்ட்ரீட், அதான் பிஎம் உடைய அஃபீஷியல் ரெசிடென்ஸ் அங்கே வந்து டென் டவுனிங் ஸ்ட்ரீட்னா.
ம். ம். அ, அ, அ.
உடனே அவர் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணார், ஐயோ சரி அப்படியாப்பா, சரிப்பா வீட்டுக்கு போப்பாங்கல்ல, கொஞ்ச நேரம் உட்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஃபோன் பண்ணிட்டார் டோனி பிளேயருக்கு.
ம். ம்.
So will you please come to this police station, we have something to inform you about your son, your son is safe and secure with us.
ம்.
தயவுசெய்து காவல் நிலையத்துக்கு உடனடியாக வாருங்கள், உங்களுடைய பையனை பற்றி பேச வேண்டியிருக்கிறது, உங்களுடைய பையன் பாதுகாப்பாக இங்கே இருக்கிறார். அவர் வந்தார், ஒய்ஃபை கூப்பிட்டுட்டு வந்தார். வந்த உடனே அவங்க வந்து அட்வைஸ் பண்ணாங்க, பிரைம் மினிஸ்டருக்கு வந்து அட்வைஸ் பண்ணாங்க, பிள்ளை எப்படி வச்சுக்கணும், இந்த மாதிரிலாம் விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணாங்க.
ம்.
இவ உடனடியா பத்திரிகையில சில பத்திரிகை, இந்த கொஞ்சம் பரபரப்பு விட்டுற பத்திரிகை இருக்குல்ல, அவங்க எதிர்கட்சி தலைவர்கிட்ட போய் கேட்டாங்க, பாத்தீங்களா பாத்தீங்களா இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம ஊர்ல உடனடியா பிள்ளை வளர்க்க தெரியாதவன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பேசிடுவாரு எதிர்கட்சி தலைவர்.
ம். ம், ம்.
ஆனா அவர் என்ன தெரியுமா சொன்னாரு அந்த எதிர்கட்சி தலைவர், இங்கிலாந்தில் உள்ள பல குடும்பங்களில் டீனேஜ் குழந்தைகள் இருக்கும் பொழுது வருகின்ற பிரச்சனைகள் திரு டோனி பிளேயர் குடும்பத்திற்கும் வந்திருக்கிறது, இதிலிருந்து விரைந்து அவர் மீண்டு வர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன், நாம் அனைவரும் அவ்விதம் ஆசைப்பட வேண்டும் அப்படின்னு கண்ணியமா சொன்னார். இது ஒரு மெச்சூர் சொசைட்டி.
ம். ம்.
அப்ப இந்த மாதிரியான ஒரு மனநிலையை வளர்க்கணும் சமுதாயத்துல. அப்படி வளர்க்குற சமுதாயத்துல மனநிலையை வளர்க்கணும்னா இந்த வீராங்கனைகள் வந்து கேஸ்ன்னு சொல்லி சொல்லும்போது கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாம வழக்கை பதிவு பண்ணிருக்கணும். ஏங்க ஏழு எட்டு பொண்ணுங்க வேணும்னே ஒருத்தர் மேல பதிவு இது பண்ண போறாங்க, திருப்ப திருப்ப ஒரே நபர் மேல ஏழு எட்டு பெண்கள் வந்து இது பண்ண கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னா அப்ப அதுல ஏதாவது ஒரு ரீசன் இருக்கா என்னன்னு சொல்லி விசாரிக்கணும். அது ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டை வாங்கி வச்சுக்கணும், வாங்கிட்டு விசாரணை துவக்கணும். இப்ப இங்க அது மாதிரி தான் துவக்குனாங்க, விசாரணை துவக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதுல இன்னொன்னு சொல்லிடுறேன், பல சமயங்கள்ல வந்து விசாரணை துவங்குறது மட்டும் பத்தாது, அடுத்து அந்த விசாரணை நிறைவடைய வேண்டும். விசாரணையின் முடிவில் என்ன கண்டுபிடித்தார்களோ அதற்கு தகுந்தபடி நடவடிக்கை இருக்க வேண்டும். இதுல குற்றச்சாட்டுல உண்மை இல்லைன்னா எஃப்ஆர் எஃப் எஃப்ஆர்டின்னு சொல்லுவோம், ஃபைனல் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லி கேஸை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
ம்.
சில சமயம் நீதிமன்றங்கள் வந்து உத்தரவிட்டிருப்பாங்க காவல் நிலையத்துக்கு, இந்த வழக்கு விசாரிங்கன்னு. அப்ப அந்த வழக்கை ஏற்றுத்தான் தீர வேண்டும். ஏற்று விசாரிக்கும் போது அதுல உண்மை இல்லைன்னா நீதிமன்றத்தில் அந்த எஃப்ஆர்டியை சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணி நீதிமன்றம் will order closure of the case. நீதிமன்றம் வந்து எஃப்ஆர்டி வந்து அவங்களுக்கு திருப்தி இல்லைன்னா, இல்லை உங்க யூனிவர்சிட்டி எனக்கு திருப்தி இல்லை, மறுபடியும் போய் விசாரி அப்படின்னு சொல்ல முடியும். இந்த நாட்டுடைய அரசியல் சட்டம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம விவரமா பேச பேசத்தான் தெரியும். தனி மனித சுதந்திரம் என்பதும் குற்றவாளிகள் தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும்ங்கிறதும் நம்ம அரசியல் சட்டம் எவ்வளவு தெளிவா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து தெரியும்.
ம்.
அப்ப இதுலயே வந்து அவங்க என்ன செய்யணும்னா, வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க, வரவேற்க தகுந்தது. எம்எல்ஏ சொல்லிட்டாரு நான் இதுல தலையிட மாட்டேன், சட்டம் தன் கடமையை செய்யட்டும்னு, மிக அதிகமாக வரவேற்க தகுந்தது. அடுத்து இந்த வழக்கு தீவிரமான விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். விசாரணையின் முடிவில் என்ன உண்மை தெரிகின்றதோ அதற்கு தகுந்தாற்போல் நடவடிக்கை வேண்டும். நீங்க ஒண்ணு சொன்னீங்க, அப்ப ஏழை எளியவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாம, உண்மைதான், ஏழை எளியவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கிற ஒரு நிலைமை தான் நம்முடைய சமுதாயத்துல வந்து இருக்கு. அப்ப அந்த பெண் வந்து அந்த ஏன் முதலே சொல்லலை அப்படின்னா, முதலே சொல்றதுல என்ன நடக்குங்கிற அவநம்பிக்கை நம்ம சொசைட்டில பரவலா இருக்கு. இந்த பெண் இந்த மாதிரி சொல்லி அது வந்து சோசியல் மீடியால வந்ததுங்கிறதே வந்து வரவேற்க தகுந்த ஒரு விஷயம். பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு போய் அங்க இருந்தா நம்ம பேசுவோம் அப்படிங்கிற தைரியமா இந்த பொண்ணுக்கு வந்தது வந்து ரொம்ப வரவேற்க தகுந்த ஒரு விஷயம். அப்படித்தான் இதை நான் பார்க்கிறேன்.
இதில் இந்த மாதிரியான சம்பவம் தனது கட்சி பிரமுகர் தொடர்பாக சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், மாவட்ட செயலாளர்னு யாரோ ஒரு கட்சிக்காரன்னா பரவாயில்ல, கட்சியில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்க, அதுவும் எம்எல்ஏ எம்பிங்கிற ரேஞ்சில் இருக்கிறவங்க, அவர்கள் தொடர்பாக இது மாதிரியான விமர்சனங்கள் அல்லது குற்றச்சாட்டுகள், வழக்குகள் வரும்போது கட்சி தலைமை என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும், எப்படி அது நடந்துக்கணும்?
இல்லை, இதுல வந்து தலைவர் வந்து நிச்சயமா தனிப்ப ஏற்கனவே இவர் சொல்லிட்டார் எம்எல்ஏ, இதுல நான் எந்த இன்டர்ஃபியரும் பண்ண மாட்டேன்னு. கட்சி தலைமை அதே மாதிரி வந்து அரசு தலைமைக்கு வந்து உத்தரவு போடணும்.
ம்.
இல்லை, அரசு தலைமை கட்சி தலைமை ஒரே ஆளா இருக்கிறதுனால முதலமைச்சர் வந்து உத்தரவு போடணும் காவல்துறைக்கு த்ரூ the home secretary, இதை வந்து பாரபட்சம் இல்லாமல் விசாரணை பண்ணி நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். அது சொல்லப்பட வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா பல மான மாநிலங்கள்ல இப்போ முதலமைச்சரே அப்படி விரும்புனா கூட முதலமைச்சருக்கு ஆயிரம் வேலை இருக்கு. அவர் இதை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட அதிகாரி அதை ஃபாலோ பண்ணணும். முதல்வர் சொல்லியிருக்காரு நடவடிக்கை எடுக்கணும்னு, என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு சொல்லி திரும்ப திரும்ப ரிமைண்டர் போட்டு கேட்கணும். கேட்டு அதுக்கப்புறம் தான், ஏன்னா இந்த கீழ்மட்டத்தில் உள்ள காவல் அதிகாரிகளும் எந்த ஒரு அதிகாரியும் ஒரு அளவுக்கு மேல நமக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற ஒரு உணர்வு அவங்களுக்கு இருக்கக்கூடாது. நான் நேர்மையாக விசாரிச்சேன்னா மேல்மட்டத்திலேருந்து எனக்கு வந்து உரிய பாதுகாப்பு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து இருக்கணும். அதனால எல்லாரும் சேர்ந்து ஜாயிண்ட் ஆக்ஷன் மாதிரி இதை எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ம்.
இது இங்க மட்டும் இல்லை, திரும்ப திரும்ப சொல்றேன், இதே மாதிரி தான் இதுலையும் பார்க்கணும்.
ம்.
இதுல வந்து உத்தரப்பிரதேசத்துல வந்து மாட்டுக்கறி தூக்கிட்டு போனாருங்கிற சம்ம சந்தேகத்துல ஒருத்தர் அடிச்சு கொண்டு விட்டாங்க. அந்த வழக்கு என்னாச்சுன்னு சொல்லி கேளுங்க, ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
உண்மையா?
அப்படி ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருந்தால் அது எவ்வளவு பெரிய தவறு. ஒரு எம்எல்ஏ ஒருத்தர் வந்து பட்டியலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து கற்பழிச்சிட்டாருன்னு சொல்லி அந்த பெண்ணுடைய தகப்பனார் வந்து தைரியமாக கம்ப்ளைண்ட் பண்ணிட்டார்.
ம்.
பத்திரிகை செய்திப்படி என்ன தெரியுதுன்னா, அந்த அந்த தகப்பனார் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டாங்க, வாங்க அந்த கேஸை பற்றி விசாரிக்கணும் நீங்க வாங்க கூப்பிட்டு அதுக்கப்புறம் அவர் அடித்து கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லி பத்திரிகையில் வந்து செய்தி வருது. இது உண்மையா? இது உண்மையா இருந்தால் என்ன நடவடிக்கை எடுத்தது? உண்மை இல்லை என்றால் அவதூறு செய்திகளை பரப்பாதீர்கள் சொல்லி சொன்னாங்களா? இது எல்லாமே முக்கியம். ஆனா யூபியில் வந்து இது வரைக்கும் மௌனம் காக்கிறத பார்த்தா நமக்கு இது உண்மையாங்கிற சந்தேகம் தானே வரும்.
ம், ம்.
இப்ப அமலாக்கத்துறை வந்து சாண்டு குவாரியில் வந்து போனாங்க, ஒரு குறிப்பிட்ட நபருடைய வீட்டுக்கு போனாங்க. போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவர் பிஜேபி கட்சிக்காரரோ அல்லது பிஜேபி சப்போர்ட்டரோன்னு தெரிஞ்ச உடனே அந்த இடத்தை விட்டு துண்டை காணும் துணியை காணும் ஓடியாந்துட்டாங்கன்னு பத்திரிகைகள் செய்தி போட்டுச்சு. இப்ப பத்திரிகைகள் சொல்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து அரசு வந்து ரியாக்ட் பண்ண வேண்டியதில்லை.
ம்.
அவங்க சொல்லலாம் ஒவ்வொரு பத்திரிகை செய்திக்கு நாங்கள் ரியாக்ட் பண்ணணுமான்னு சொல்லி பண்ண வேண்டியதில்லை. ஆனால் இவர்களுடைய அடிப்படை நாணயத்தை சந்தேகிச்சு ஒரு நியூஸ் வரும்போது அது உண்மை, அது அது உண்மை இல்லாமல் இருந்தா அதற்கு மறுப்பு தெரிவித்து விளக்கம் அளிக்க வேண்டியது இவருடைய கடமை. அப்படி அவங்க மறுப்பு தெரிவிக்காம இருந்தா நம்ம என்ன நினைப்போம்? அப்ப நிஜம்தான் நினைப்போம். அப்ப இது என்ன அமலாக்கத்துறைன்னு தானே நமக்கு சந்தேகம் வரும். ஆளுங்கட்சிக்கு வேண்டியவங்கன்னா ஒன்றும் செய்ய மாட்டோம், ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பாளர்னா இது தப்பு பண்ணாமல் இருந்தாலுமே அவங்கள பிடிச்சி உள்ள வச்சு ஹெராஸ் பண்ணுவோம், கடைசியில் சார்ஜ் ஷீட் இருக்காது, ஒரு மண்ணும் இருக்காது, இடையில அவர் பேரை கெடுத்த ச திருப்தி மட்டும் தான் எங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை இருக்கான்னு சொல்லி சந்தேகப்படுவோம்ல.
ம்.
அதனால இந்த மாதிரியான வழக்குகள் வந்து மாநிலம் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்லை, ஒன்றிய அரசுக்கும் இது வந்து ஒரு விழிப்புணர்வை தர வேண்டும், யார் எங்கே இருந்தாலும் சரி.
ம், ம்.
ஏன்னா பாரதியுடைய கனவு என்ன?
ம்.
ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை நாட்டிலே, இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவில் இல்லை. அந்த வார்த்தை முக்கியம். இழிவு கொண்ட மனிதன்கிறது இந்தியாவில் கிடையாது அப்படிங்கிற சூழ்நிலையை வந்து உருவாக்கணும். எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் இந்நாட்டு மன்னர், நாம் எல்லோரும் இந்நாட்டு மன்னர், ஆம் எல்லோரும் இந்நாட்டு மன்னர் மூணு தடவை சொன்னார். அந்த சூழ்நிலை என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் நம்முடைய ஜனநாயகம் வந்து உண்மையாகவே மதிப்புள்ள வீரியமுள்ள ஜனநாயகம் இருக்குன்னு நம்ம நம்ப முடியும்.
கண்டிப்பாக ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பல்வேறு தரவுகளை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஏழையோ பணக்காரனோ சட்டம் நம்மளை பாதுகாக்கணும். பாதுகாப்பான சட்டங்களை நம்ம நிறைவேற்றியிருக்கோம். குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு, கொத்தடிமை ஒழிப்புன்னு பல்வேறு சட்டங்களை மீறி தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறோம். இருந்தாலும் இந்த சட்டங்கள்லாம் வந்ததற்கு பிறகும் இது போன்ற கொடுமைகள், அநீதிகள் இல்லாதவர்களுக்கு இயலாதவர்களுக்கு நடக்குது. இது எல்லாம் தாண்டி உண்மையான விசாரணையும் நடைபெற வேண்டும். விசாரணையில் யார் உண்மைக்கு மாறாக பேசியிருக்கிறார், யார் துன்புறுத்தியிருக்கிறார், இல்லை பா பாதிப்பை ஏற்படுத்தியவர் பெரிய அதிகாரத்தில் இருக்கிறாரா என்று எதையும் பார்க்காமல் உண்மையின் பக்கம் நின்று தண்டனை தர வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரியான நேரத்தில் ஒரு ஏழை குழந்தையினுடைய அபலை குழந்தை அழுகுது, நான் ஏழை, என்னை அடிச்சிருக்காங்கன்னு அழுகும்போது உங்களை போன்ற பொறுப்பில் இருப்பவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் அவர்களுக்கு ஆறுதலாக சட்டம் உங்கள் பக்கம் இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செய்வது ரொம்ப தேவையானது. அது மட்டும் இல்லாமல் இது அதிகாரம் யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும்ங்கிற கருத்தையும் நீங்கள் அழுத்தமாக சொல்லியிருக்கீங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயமாக நான் பார்க்குறேன். ஒரு அரசியல் பகுப்பாய்வாளராகவும் ரொம்ப விரிவாகவே நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்காக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.